சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, ஒவ்வொரு முறையும் நான் காப்பாற்றப்படுகிறேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் சாயப்பாவுடைய பார்வையில் நான் விழும்படி செய்த அன்பே சாய்க்கு நன்றி. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் கடவுள் வாழ்க்கையை எளிமையாக்கக்கூடிய வழிகளை கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க சார்பாக எல்லோரும் சாயப்பாவுக்கு நன்றிகளை சொல்லிக்கலாம். அதே போல இன்னொரு சாய்ராம், தொடர் நெருக்கடி மனுஷனை வாழ வைக்காமலே போயிடுது. என்னுடைய எலும்புகள் எல்லாம் நொறுக்கப்பட்டது போல எனக்கு ஃபீல் ஆகுது. மோசமான சூழ்நிலைகள் என்னை வாட்டி வதைக்குது. எந்த திசையிலையும் காப்பாற்றப்படாமல் இருப்பதாக நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்காக கடவுளுடைய வார்த்தைகள் என்ன அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. அந்த சாய்ராமுக்கு உண்டான பதிவு தான் இந்த பதிவு. உங்களில் எத்தனை பேர் இந்த நிலையில இருக்கீங்க அப்படின்றதையும், இனி ஒரு ஸ்டேஜுக்குள்ள வந்தாச்சு, இனி அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி என் வாழ்க்கையை கொண்டு போகணும் அப்படின்னு இன்னொரு சாய்ராமுடைய கேள்விக்கும் இந்த பதிவில் பதில் நிச்சயமா இருக்கும். முதல்ல எலும்புகள் நொறுக்கப்பட்டது, அந்த வார்த்தையை கேட்கும் போதே என் மனசுக்குள்ள என்னமோ ஒரு கஷ்டம் எனக்கு அதிகரிச்சது. நீங்க இந்த எலும்புகள் நொறுக்கப்பட்டதுன்ற ஒரு வார்த்தை எனக்கே என்னுடைய எலும்புகள் நொறுக்கப்பட்டது போல் இருந்துச்சுன்னா, சாயப்பாவுக்கு உண்மையிலேயே அவளுடைய எலும்புகளும் நீங்க சொன்ன நேரத்தில் நொறுக்கப்பட்டிருக்கும். தன்னுடைய பக்தருக்கு ஒரு சின்ன வலி வந்தா கூட அந்த பக்தர் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வலி வலிக்குது, இந்த வலி என்ன வாழ விடாம பண்ணுது, இந்த வலியை போக்குங்க அப்படின்னு பிரார்த்தனை செய்யும் போது அந்த வலியை அவர் வாங்கிக்கிறார். அதனால உங்க வலி பறந்தோடுது. எப்படி சின்ன குழந்தைக்கு ஒரு பிரச்சனை கீழே அடிபட்டுடுச்சுன்னா அம்மாவுடைய அந்த கதறல் இருக்குமோ, அது போல சாயப்பாவுடைய வலியும் அப்படிப்பட்டதா இருக்குது. என்னைக்கு நீங்க அன்பே சாயில ஒரு விஷயத்த இப்படி இருக்குதுன்னு சொல்றீங்களோ அப்பொழுதே அந்த வலிகளை அவரை ஏத்துக்கிட்டு நிவாரணத்தை உங்களுக்கு வழங்குறாரு. முதல்ல ஒரு விஷயத்தை நீங்க முடிவு பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அன்பே சாயில சொல்லும் போது நம்ம பிரச்சனைகள் தீர போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி அதுக்கப்புறமா குடும்பத்துக்குள்ளே வாங்க. நீங்க நிலைச்சு நிற்பீங்க, நீடோழி வாழ்வீங்க. ஏன்னா மிகப்பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமா இந்த அன்பே சாய் குடும்பம் இருக்குது. எப்படி கடவுள் சிலை சுயம்புவா எங்க வந்திருக்கோ அங்க மிகப்பெரிய சக்தி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல அன்பே சாயும் சுயம்புவா உருவாக்கப்பட்டது. ஏன்னா இதற்கு பெயர் சட்டுன்னு வந்துச்சு. அடுத்தது என்ன சட்டுன்னு வந்துச்சு தெரியுமா? நீங்க எல்லாரும் சட்டுன்னு வந்தீங்க. எல்லாமே அவரால் உருவாக்கப்பட்டதா இருக்குது. உருவாக்கப்பட்டதா இருக்கும்போது இங்க ஒரு பிரார்த்தனைகள் வைக்கும் போதும் அந்த பிரார்த்தனை 100% சக்சஸ்ஃபுல் ஃபார்முலாவா அமையுது. அப்போ எத்திசையிலும் உங்களுக்கு துன்பங்கள் வருது. இந்த துன்பங்கள் தொடர்ந்து உங்களை தாக்க போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. இல்ல, இறுதி தாக்குதல் நிலை குலைஞ்சுதான் போவோம். எங்க ஒரு இடத்துல நம்மளை போட்டு தாக்குதல் அதிகரிக்குதோ அங்க ஒரு இறுதி தாக்குதல் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரலாம். என்னைக்கு மனுஷன் எதிர்த்தாக்குதல் செய்யும் போது நம்மால திருப்பி தாக்க முடியலையோ அதுவே இறுதி தாக்குதல்.
ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த நம்பிக்கையை விட இப்போ நீங்க நம்பிக்கை 200 மடங்கு வைக்கணும். அந்த 200 மடங்கு வைக்கும் போதுதான் அந்த இறுதி கட்டத்தில் உங்களால ஜெயிக்க முடியும், எதிர்த்தாக்குதல் நடத்த முடியும். இன்னமும் உங்களுக்கு என்ன இருக்குது? உயிர் இருக்குது. உயிர் இருக்குது. உயிர் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, உயிர் இருக்குது. எலும்புகள் நொறுக்கப்படுதுன்னு சொல்றீங்களே, ஸோ உயிர் இருந்ததால தான் இந்த வார்த்தை சொல்றீங்க. உயிர் இல்லைன்னா எலும்புகள் கண்டிப்பா வேற ஒருத்தவர் மூலமா நொறுக்கப்பட தான் செய்யும். ஆனா உயிரோட இருக்கிறோம். அப்போ உங்களுடைய நம்பிக்கை இப்ப கண்டிப்பா குறையும் 10 தாக்குதல் நடத்தும் போது. ஆனா 11வதா ஒரு தாக்குதல் அவங்க நடத்துவாங்கல்ல, அந்த தாக்குதலை நீங்க முறியடிப்பீங்கல்ல, முறியடிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை பெருகும். இனி எத்தனை தாக்குதல் வந்தாலும் அதை நான் முறியடிப்பேன். 11வது தாக்குதல்ல தான் ஹீரோ வரார். அப்ப 10 தாக்குதலை சமாளிக்கணும். 11வது தாக்குதல்ல தான் ஹீரோ வராரு. அப்ப அந்த 10 தாக்குதலுக்குள்ள நாம பலகீனம் ஆயிட்டாலோ, இல்லை எதிர்த்து போரிட முடியாம நாம உடைஞ்சு போயிட்டாலோ ஹீரோ வரமாட்டாரு. அப்போ உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும்போது இப்போ ஹீரோவுடைய என்ட்ரி, ஐ மீன் சாயப்பாவோட என்ட்ரி. அப்போ 11வது தாக்குதல் அங்க இருந்து வரும்போது சாயப்பாவோட யுத்திய வச்சு, சாயப்பா உங்களுக்கு கொடுக்கிற சக்தியை வச்சு நீங்க தாக்குதல் நடத்தி வெற்றி பெறுகிறீர்கள். எவ்வளவுதாங்க. அப்போ மனசுல பல கஷ்டமும் துன்பங்களும் அதிகரிக்கும் பொழுதோ, சூழும் போதோ, எந்த திசையில ஓடுறதுன்னு தெரியாம இருக்கும் போதோ நம்பிக்கையை அதிகரிக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை அதிகரிச்சா மட்டும்தான் அந்த பலமான ஒரு போரை எதிர்த்து நின்று போரிட முடியும். அப்பதான் வெற்றி பெறவும் முடியும்.
அப்போ உங்க வாழ்க்கையில லாஸ்ட் இது, ஆனா இது லாஸ்ட், ஆனா முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து உங்க வாழ்க்கை வரும். அப்போ இதற்கு முன்னாடி எதிர்பார்த்த வாழ்க்கை அது இப்போ துளிர்விடும் காலமாக மாறுகிறது. துளிர்விடும் காலமாக மாறுகிறது. எங்க ஆபத்து அதிகமா சூழ்ந்திருக்குதோ அங்க மனிதர்களுடைய பலம் தோற்று போகுது. இது நேச்சுரலா நடக்கக்கூடிய விஷயங்கள். எங்க ஒரு இடத்துல சந்தோஷமா இருக்குதோ அங்க மனிதர்களுடைய பலம் பெருகுது. இதுவும் நேச்சுரல். அப்போ எங்க ஆபத்து அதிகமா இருக்குதோ அங்க நம்பிக்கை வைக்கணும். இது அன்பே சாயோடைய தத்துவம். ஸோ வாக்கு தத்துவம் சொல்றீங்களா? எங்க ஆபத்து இருக்கிறதோ அங்கே நம்பிக்கை வை. அந்த நம்பிக்கை ஆபத்தில் இருந்து உன்னை காக்கும். இதை செய்பவர் நமது சாயப்பா. ஆபத்து காலத்துல என்னை நோக்கி அழைத்தால் நான் உன்னை ஆபத்தில் இருந்து காப்பாற்றுவேன். கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த வார்த்தை? ஆபத்து காலத்துல கடவுளை அழைக்கணும். நாம கடவுளை அழைக்கிறோமா என்ன? கடவுளை அழைக்கிறோம், ஆனா நம்பிக்கை இல்லாமல் அழைக்கிறோம். அதுக்கு அழைக்காமலே இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச மொழியில நீங்க சொன்னாதான் எனக்கு அது புரியும். எனக்கு ஹிந்தியே தெரியாது, நீங்க ஹிந்தியில சரளமா பேசுறீங்க, அப்போ எனக்கு ஏதாவது புரியும்? புரியாது. நான் உங்ககிட்ட தமிழ்ல பேசுறேன், உங்களுக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும். அப்போ உங்களுக்கு புரியும்? புரியாது. அப்போ மூணாவதா ஒரு மனுஷன் நிற்கிறான், அவனுக்கு ஹிந்தியும் தெரியும் தமிழும் தெரியும். இப்போ அவன் மூலமா சொல்ல வேண்டிய கருத்தை நான் உங்ககிட்ட சொல்லலாம், நீங்க என்கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லலாம் தாராளமா, ஏன்னா அவன் மூலமா. அப்ப கடவுள் மொழி என்னப்பா அப்படின்னா நம்பிக்கை. நம்பிக்கையுடன் அழைத்தால் மட்டுமே ஆபத்து காலத்தில் இருந்து உன்னை காப்பார். சில பேர் ரொம்ப மனசு நொந்து போன நேரத்தில் ஆரத்தி எடுத்தீங்களான்னா இல்லை சாய்ராம், சச்சரிதம் படிச்சிங்களான்னா இல்லை சாய்ராம். ஏன் அப்படின்னா குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால நான் கொஞ்ச நாளைக்கு இதை எதையுமே படிக்கல, வழிபாடு கூட என்னால் செய்ய முடியலன்னு சொன்னவங்க நிறைய பேர்.
அப்போ ஆபத்து காலத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, கடவுள் காப்பாத்துவாருன்னு, கரெக்டா? அப்படி ஏன்னா அப்படி இருக்கிறதால தான் நீங்க சாயப்பாவோட வழிபாடையும் எடுக்கல, ரெகுலரா படிக்க வேண்டிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க படிக்கல, செய்யல. ஸோ நல்லா லிசன் பண்ணுங்க. ஸோ ஆபத்து காலத்தில் நம்பிக்கையுடன் அழைக்காமல் இருப்பதற்கு காரணமே அவநம்பிக்கையை மனசுல சுமக்கிறோம். ஸோ அதன் மூலமா அவரை அழைக்கிறத மறுக்கிறோம். அப்போ புரிந்த மொழியில அவரை அழைச்சா உதவி கிடைக்கும். புரியாத மொழி, நம்பிக்கை இல்லாமல் எந்தெந்த வார்த்தைகளை பேசுறீங்களோ அத்தனை வார்த்தையும் அவருக்கு தெரியாது. அப்ப நீங்க அழைத்தால் ஓடோடி வருவது இல்லை. அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு சாய்ராம் சொன்னது என்ன சொல்லியிருந்தோம்? அன்பே சாயில வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனைகளை பத்தி ஏன் அப்படின்னா நம்பிக்கையை ஏற்படுத்துகிறோம், நம்பிக்கையை ஏற்படுத்துறோம். ஆபத்து காலத்துல மன ரீதியா எப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்துறோம். அது ஏற்படுத்துறதால உங்க மனசுல நம்பிக்கை பிறக்குது. ஆபத்து காலத்துல நீங்க அழைக்கும் போது அவர் ஓடோடி வந்து உதவிகள் செய்கிறாரு. எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயமா இருந்தாலும் சரி, அதை எளிமையாக்கி அது உங்களுக்கு கொடுக்கிறாரு. நீங்க பழகாத ஒரு இடத்துல தான் உங்களுக்கு பிரச்சனை, பழகுன ஒரு இடத்துல உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஸோ அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு பழகுனதால, அந்த கஷ்டத்தை பார்த்து உங்களுக்கு எந்த பயமும் இல்லாததால, அந்த கஷ்டத்தை தீர்ப்பதற்கு உண்டான அறிவை கொடுத்ததால, ஆற்றலையும் சக்தியையும் கொடுத்ததால அந்த பிரச்சனையை நீங்க தீர்க்கிறீங்க. That's all. இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கட்டும், அத்தனை பிரச்சனைக்கும் இங்க தீர்வுகள் 100க்கு 100 இருக்குது. முடிவு பெறாத பிரச்சனைகள் அப்படின்றது எதுவுமே இல்லை, எல்லாமே முடிவுக்கு வரும். கடவுளுடைய குழந்தையா இருக்கிறோம் அப்படின்னு நம்புறவங்க இந்த ஒரு விஷயத்த நீங்க நம்பிட்டா உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை ஓட ஓட விரட்டலாம். விரட்டக்கூடிய இடம்தான் இந்த இடம்.
ஆனால் ஒரே நாளில் விரட்டணும்னு நினைக்கிறது தான் தப்பு. ஓகேவா? ஒரே நாளில் விரட்ட முடியாது. அதற்கு உண்டான மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி தரது தான் இந்த அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ நிறைய பேருக்கு வாழ்க்கை மாற்றி இருக்காரு சாயப்பா இந்த அன்பே சாயில. அதுக்கு முன்னாடி எதிர்மறை எண்ணங்கள் ஜாஸ்தியா இருக்கிறவங்க அதிகமாக இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ கஷ்டம் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் கோயிலுக்கு கோயிலாக போனேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு அது மாதிரிலாம் இல்லாமல் பொதுவான முறையில் பேசிட்டு போகிறாங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் வாழ்க்கை நல்லா இருக்குதுப்பா, எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமா இருக்க, பிரச்சனைகள் தீருன்ற நம்பிக்கையை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு சாயப்பா. அந்த ஒன்று தான் முதல் ஸ்டெப். அதில் பிரச்சனையை தீரும்போது ஒருத்தவங்க பேசுறதுன்றது கேஷுவல். ஆனால் பிரச்சனை இருக்கு, ஆனால் அது என்னால் முடிக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு வந்திருக்குதுன்னு சொல்றது தான் கவனிக்க வேண்டிய விஷயம். பல விஷயத்த நம்ம டீப்பாக கவனிக்காம இருக்கிறதால தான் உங்களை கவனிக்க சொல்றோம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பதிவுகள் மூலமா. எதற்கு இங்க இத்தனை சேனல் வச்சிருக்கோம்? 4 சேனல் வச்சிருக்கோம். எதுக்கு வச்சிருக்கோம்? எல்லாத்தையும் ஒரே சேனல்ல கொடுத்துட முடியாதா? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பிரிவு. அன்பை சாயினா வாழ்க்கையை பத்தி, சாய் குரல்னா சாயப்பா சொல்லக்கூடிய வார்த்தைகளை வச்சு, சாய் பிரேயர்னா உங்களோட பிரார்த்தனையும் நீங்க சொல்லக்கூடிய கமெண்ட்ஸும். ஸோ எல்லாமே உங்களுக்காக தான் இங்க எல்லா விஷயங்களும் நடக்குது. ஆனால் அதை நீங்க பயன்படுத்திக்கிறதுல ரொம்ப கில்லாடியா இருக்கீங்க. உண்மையில சொல்றேன், ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. நான் கூட ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஃபீல் பண்ணேன், என்னது அன்பே சாய் ரொம்ப கொஞ்சம் குறைவா போகுதே அப்படின்னு. எப்பப்பெல்லாம் நான் ஃபீல் பண்றேனோ அப்பப்பெல்லாம் சாயப்பா ஒவ்வொரு சாய்ராம என் கண்ணுக்கு முன்னாடி அழைச்சிட்டு வந்து நிறுத்துறாரு. இல்லை, நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் ஸ்லோ அண்ட் ஸ்டடி தான். ஆனாலும் இங்க வெற்றியை தக்க வைக்கிறதுல அன்பே சாய் குடும்பத்துல நிறைய பேர் இனி ஃபியூச்சர்ல வருவாங்க அப்படின்னு. அப்போ இது வந்து ஒரு ப்ராசஸிங் ஸ்டேஜ். ஸோ இந்த ப்ராசஸிங் ஸ்டேஜ் இப்போதான் நடைமுறைப்படுத்துகிறாங்க ஒவ்வொரு விஷயத்தையும் வாழ்க்கையில்.
நடைமுறைப்படுத்தி அதுக்கப்புறம் அதனுடைய விளைவுகளை தான் நம்ம இங்கே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒவ்வொரு விஷயமா வெளியில வந்து கொண்டே இருக்கிறது. 5 லட்சம் ரூபாய் கடன், இந்த கடனால வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு சொன்ன ஒரு சாய்ராமோட வாழ்க்கையில கடன் இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக முடிஞ்சுது. ஸோ 2019 சொன்னது என்னென்ன விஷயத்தை நம்ம சொன்னோமோ அதை அப்படியே செஞ்சு இன்னைக்கு அண்ணா முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லி அந்த 5 lakhs settled கையெழுத்தை போட்டு அதை வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பியிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடக்குது இங்கே. அப்போது பிரச்சனைகள் முடிய அந்த 5 லட்சம் ரூபாய் சொன்ன இல்லையா, அவங்க ஃபினான்ஷியலாக வெரி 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 மிடில் கிளாஸு கீழே இருக்கிறவங்க. இது அவங்களே சொன்னாங்க. அண்ணா நாங்களாம் லோயர் மிடில் கிளாஸ், எங்களால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எழுந்திருக்க முடியல, 2 குழந்தைங்களை வச்சுக்கிட்டு. ஆனால் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டிய நேரத்தில் கூட எங்கள் கடனை இன்னைக்கு நாங்கள் முடிச்சிருக்கோம்னு நினைக்கும் போது அன்பே சாயப்பாவுக்கு பல நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு. அப்போ 2019 இருந்து ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஷயம். ஸோ வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் முடிச்சிருக்காங்க வெற்றிகரமாக வித் இன்ட்ரெஸ்டோட. மறுபடியும் கேட்டாங்களாம் கடன் கொடுத்தவங்க, இவங்க சொன்னாங்களா, இல்லை எங்க அண்ணன் கடன் வாங்கவும் கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, கடன் கொடுக்கவும் கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு. ஏமா இப்படி உங்க அண்ணன் சொன்னா நாங்களாம் எங்கம்மா போறது வயிற்று பசிக்கு அப்படின்னு சொல்லி சிரிச்சாரா அவர். ஏன்னா இப்போ இவர் சிரிச்சாருன்னா 2019க்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி வந்து அசிங்கப்படுத்தி அந்த குடும்பத்துக்கு பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தினார். ஸோ 2019 இவங்க சொன்னது எனக்கு இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்குது. ஆனால் பல வருஷம் இந்த தெருவில் வாழ்ந்துட்டோம், ஆனால் இப்போ நாங்கள் குடும்பத்தோட சாகிறத தவிர வேற வழி இல்லை. என்னோட வயசுல, என்னோட அப்பாவோட வயசுல இருக்கிறவர் தான் அந்த ஃபினான்ஷியரு. என்ன அசிங்க அசிங்கமா கூப்பிட்டாரு, மனசு வெறுத்துடுச்சு, எப்பயோ செத்து போயிட்டேனா, வெறும் உடல் மட்டும்தான் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளவு. அப்போ நம்ம வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுக்கல, அந்த மெயிலில் அவ்வளோ எழுதி வச்சுருந்தாங்க. உட்காந்து நான் வந்து ஒரு நாள் நைட்டு படிக்கும்போது என் கண்ணில் இருந்து கண்ணீர் மட்டும்தான் வந்துச்சு. உடனே சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணேன், இங்கே பாருங்க, நம்ம பொண்ணு, நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒரு பொண்ணு ஒருத்தர் 5 லட்ச ரூபாய் அவங்க இவங்க கணவர் கடன் வாங்கினதுக்காக இவங்க கஷ்டப்பட்டு தன்மானத்தை அடகு வச்சு நிற்கிற அளவில் இன்னைக்கு அவங்க வருந்துறாங்க. கண்டிப்பாக அவங்களுடைய கடனை அடைக்கணும்னு சொல்லி அதுக்கு அடுத்த 2 நாள்ல ஏதோ 3ஆம் நாளோ ஆடியோ கொடுத்தேன்னு நினைக்கிறேன், கடனை அடைப்பதை பற்றி. ஸோ அன்னையில இருந்து அவங்க ரொம்ப தெள்ள தெளிவாக இருந்து இன்னைக்கு கடன்ல இருந்து ஒரு மகா விடுதலை எப்படி கிடைச்சது? எப்படி கிடைச்சது? ஸோ நீங்க தான் உங்களுடைய மனசு, உங்களுடைய நம்பிக்கை, கடவுள் கொடுத்தக்கூடிய வழிகாட்டுதலை எல்லாத்தையும் சந்தேகம் இல்லாமல் ஏற்றுக்கொண்டு அதை பயன்படுத்தின விதம் அருமையோ அருமை, உண்மைன்னு சொல்றேன், எக்ஸலண்ட். அப்போ முடிவுக்கு வராத பிரச்சனைன்னு எவன் சொன்னான்? எத்தனையோ பேர் உங்களை சொல்லியிருப்பாங்க தெரியுமா, நீ எல்லாம் வந்து ஜெயிக்க முடியுமா, உன் வாழ்க்கையில இனிமேல் நல்லது நடக்கும்னு நினைக்கிறியா, நம்புறியா, முடிஞ்சிருச்சு உனக்கு தெரியுமா, நீ தான் உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்கன்னு சொல்லி அத்தனை பேர் வண்டி வண்டியா திட்டுவானுங்க. ஓகே, ஆனா ஒண்ணு மட்டும் சொல்ற கேட்டுக்கோங்க, திட்டுறவன் எவனும் புத்திசாலி கிடையாது, திட்டுறவன் எவனும் பலசாலியும் கிடையாது. திட்டுறவன் உண்மையா சொல்ற பலசாலி நாம நினைக்கிறோம், அவன் உண்மையிலேயே பலகீனமானவன், அவன் கோழை. ஒரு ஃபினான்ஷியர் உங்களை திட்டுறான் அப்படின்னா அவன் திட்டுறது நியாயமோ நியாயம் இல்லையோ அந்த பாயிண்ட்டுக்கு நான் போல, அவனுக்கு பயம் வந்துடுச்சு, உங்ககிட்ட கொடுத்த காசை எப்படி வசூல் பண்றதுன்னு தெரியாம அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் அவன் அப்படி பேசுகிறான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த பயத்தின் வெளிப்பாடு. ஸோ இதுதான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணுன்றது. அதனால ஒருத்தங்க திட்டுறாங்கன்னு சொன்னா மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க, இவன் மிகப்பெரிய கோழை, நம்மளை பார்த்து இவன் பயப்படுறதால தான் இவன் திட்டுறான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இன்னொரு விஷயமும் சொல்றேன், இது உங்களுக்கு நான் சாதகமாக சொல்றதால நீங்க தப்பா போயிடக்கூடாது, ரைட்? அடுத்தது, அவன் திட்டுற மாதிரி நம்ம வாழ்ந்துட்டோமேன்னு சொல்லி கொஞ்சம் ஃபீலும் பண்ணுங்க, ரைட்டா? அவன் திட்டுற மாதிரி நம்ம வாழ்ந்துட்டோமேன்னு சொல்லி ஃபீலும் பண்ணணும். அப்போதான் இந்த ரோட்டில் போகிறவன் வரவெல்லாம் நம்மளை திட்டாமல் இருப்பான், கொஞ்சம் நமக்கு மரியாதையும் கொடுப்பான். என்னைக்கு நம்ம சொல்லும் செயலும் ஒரு வெற்றியை நோக்கி இருக்குதோ அன்னைக்கு உங்களோட மரியாதையை, உங்க தன்மானத்தை எவனாலையும் ஒரு பெர்சன்டேஜ் கூட அசைச்சு பார்க்க முடியாது.
ஆனால் இதுக்கு மாறி இருந்துடுச்சுன்னா எல்லோருமே உங்களை வந்து அசைத்து பார்ப்பார்கள். அப்போ மற்றவங்க உங்க கோட்டைக்குள்ள வரக்கூடாது, நீங்களும் மற்றவங்க கோட்டைக்குள்ள போகக்கூடாது. உங்க கோட்டைக்குள்ள ஒருத்தன் வரா அப்படின்னா உங்க கோட்டை பலகீனமா இருக்குதுன்னு நினைச்சுக்கோங்க. அதே போல நாமளும் அடுத்தவங்க கோட்டைக்குள்ள போகக்கூடாதுன்னா ஒரு பலகீனமானவன் இவன்னு சொல்லி நம்ம பலத்தை அவங்கிட்ட காட்டவும் கூடாது. நம்ம பலத்தை ஒரு பலகீனமானவங்கிட்ட காட்டுனா இன்னொரு பலமானவன் நம்ம கிட்ட அவனுடைய பலத்தை காட்டுவான். ஸோ 1:10ன்ற அந்த வரிசையின்படி, அந்த எண்ணின்படி, அந்த தத்துவத்தின்படி நம்ம வாழ்க்கையை அந்த இடத்துல சரியான முறையில் வாழ வேண்டும். ஸோ இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சிக்க வேண்டியதை சரியான முறையில் புரிஞ்சுக்கிட்டா மட்டும் இங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதமும் அதிசயமும் நடக்கும். ஸோ இந்த பதிவு எத்தனை பேருக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது, ஒரு ஒரு பதிவிலையும் என்னென்ன நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது, உங்க வாழ்க்கையில ஒரு உயர்வு நிலையை அடைவதற்கு தான் அன்பே சாயில இத்தனை விஷயங்கள் நடக்குது அப்படின்றதையும் உறுதியோட நம்புங்கள். நம்பி அதனுடைய பயிற்சிகள், இதெல்லாமே பயிற்சி தான். ஒவ்வொரு ஆடியோவும் உங்களுக்கு ஒரு விதமான பயிற்சி தான், அதுல வந்து மாற்றமே இல்லை. அதனால உங்களுக்கு இந்த பதிவில் சரியா சில விஷயங்கள் புரியல அப்படின்னா எத்தனையோ பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதை பாருங்க. அதை பார்த்துட்டு மறுபடியும் அந்த பதிவை கேளுங்க. கேட்டு எகைன் வந்து உங்களோட மைண்டுக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் முடிவெடுக்கணுமோ அத்தனை விஷயத்தையும் முடிவு எடுங்கள். ஸோ இது நல்லா புரிஞ்சுக்கணும். அதே போல் டிஷர்ட்ஸ் இது வரைக்கும் அனுப்பின அத்தனை பேருக்கும் இன்னும் 3 நாளில் டெஸ்பேட்ச் பண்ணப்படும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து கூகுள் பேயில் மட்டும் கேஷ் அனுப்பியிருக்கீங்க, அட்ரஸ் அனுப்பலை. அந்த கூகுள் பே வந்து யார் என்னன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலை. அதனால் கரெக்டான அட்ரஸ் இருந்தால் தான் டெலிவரி கொடுக்க முடியுன்றதை பார்த்துக்கோங்க. 2 ஃபோன் நம்பர்ஸ் வேணும்.
ஸோ நீங்கள் பாட்டுக்கு கூகுள் பேயில் அனுப்பிட்டீங்கன்னா அட்ரஸ் இல்லாமல் நான் எப்படி அனுப்ப முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதாவது இந்த 500 ரூபா யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஒட்டு மொத்தமாக அனுப்பிடணும். அப்படி அந்த 500 ரூபா நான் என்கிட்ட இருந்துக்கிட்டு அதை அனுப்பலைன்னா எனக்கு நான் வந்து ஒரு கடன்காரர் மாதிரி நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ என்னுடைய நான் ஃபீல் பண்ணுற மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு நான் நம்புகிறேன். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கொடுத்த காசுக்கு உண்டான அட்ரஸ், 2 ஃபோன் நம்பர்ஸ் ரொம்ப தெளிவாக எழுதி எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணாதான் நான் யார் யாருக்கு நான் அனுப்புகிறேன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த கொரியருடைய ரிசிப்டை நான் வைக்க முடியும். ஸோ தொடர்ந்து ஆரத்தி, சச்சரித்திரம், மெடிடேஷன்ஸ், பிராணாயாமம் இதையெல்லாம் தொடர்ந்து செய்யுங்க. ஸோ வந்து ஒரு பெரிய சம்பவம் இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஞானசேகரன் அப்படின்ற ஒரு மனுஷனுக்கு 30 வருஷம் கடுங்காவல் தண்டனை கொடுத்த நீதிபதிக்கு மனதார பாராட்டுகள். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நம்ம மனசா உழுக்கக்கூடிய விஷயங்களா நடக்குது. ஒரு கொலை கொல்ல கூட பெருசாக ஒன்றும் இல்லை, ஆனால் பெண்களுக்கு இழைக்கப்படும் ஒவ்வொரு மோசமான நடவடிக்கையும் நம்ம மனசை என்னமோ பண்ணுது. அதனால் கடவுளுக்கு நன்றி, நல்ல நீதியை கொடுத்த நீதியரசருக்கும் நன்றி, கடவுளுக்கும் நன்றி. பெண் குழந்தைகளை போற்றுவோம், ஆண் குழந்தைகளை தயவு செய்து நல்லபடியாக வளர்க்கணும் அப்படின்றத சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.